இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் ரெண்டு கொரிந்தியர் நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம். நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனம் முறிவடைகிறதில்லை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பொதுவாக நம்ம ஒரு செடி வளர்க்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கான விதையை எடுத்து மண்ணை கொஞ்சம் தோண்டி அதுக்குள்ளே போட்டுட்டு மண்ணை வச்சு மேலே மூடிடுவோம். கொஞ்ச நாள் கழித்து பார்த்திங்கன்னா அந்த செடி முளைச்சி மேலே வரும். ஆனால் நம்ம இந்த ப்ராசஸ் எப்படி நடக்குது அப்படிங்கிறத ஒரு நாள் கூட சிந்திச்சு பார்த்ததே இல்லை. நீங்கள் கொஞ்சம் அந்த விதையை பற்றி யோசித்து பாருங்களேன். ஒரு சின்ன விதை, அதை நம்ம மண்ணை தோண்டி உள்ளே வச்சிடுறோம். அதுக்கு மேலே அந்த விதையோட கனமான மண் வந்து அந்த விதையை மூடிருச்சு. ஆனால் அந்த விதையோட லைஃப்பை நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். நமக்கு மேலே ஒரு பெரிய கனமான மண்ணுகளாக இருக்குது, நம்மளால் மேலே வரவே முடியாது, சுற்றி இருட்டாக இருக்குது, இனி நம்ம அவ்வளோதான் அப்படின்னு நினைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. ஆனால் பாருங்கள், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவன் வெளியில் வரும்போது எங்கிருந்து தான் அதுக்கு பலன் வருமோ தெரியல. ஆனால் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய மண் எல்லாத்தையும் ஒதுக்கி தள்ளிட்டு மேலே வளரக்கூடிய ஒரு பலன் அதுக்கு கிடைக்கிது. அது எப்படி அது அவ்வளோ கனமான மண்ணை தள்ளிட்டு மேலே வர முடியுது? அதை கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். இயற்கைக்கு அப்பாற்பட்ட பலன். அதே மாதிரி தான் இன்றைக்கு எத்தனையோ பேர் நமக்கு சுற்றி பிரச்சனை, நம்மளால் மேலே வரவே முடியாது, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நிலமையில இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் பார்த்து இன்றைக்கு தேவன் பேசுகிறார். உங்களுக்குள்ள ஜீவன் இருக்குது, ஜீவன் உள்ள வார்த்தைகள் இருக்குது. உங்களை எதிர்த்து நிற்கக்கூடிய பிரச்சனை எவ்வளவு பெருசு அப்படிங்கிறது ஒரு பொருட்டே இல்லை. ஆனால் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய தேவன் உங்களுக்குள்ளே என்ன வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது மட்டும்தான் முக்கியம். உங்களுக்குள்ள ஜீவன் இருக்குது. அந்த ஜீவன் உங்களுக்குள்ளே இருக்கும்போது எவ்வளவு பெரிய எதிர்ப்புகள் உங்களை சுற்றி இருந்தாலும், எவ்வளவு மோசமான எதிரிகள் இருந்தாலும், அவர்களுடைய வல்லமைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் தேவ தயவு உங்களுக்கு இருக்குது. டாக்டர்ஸ் ரிப்போர்ட் எவ்வளவு மோசமாக இருந்தாலும், சுற்றி கடன் பிரச்சனையினால் எவ்வளவு வேதனைகள் அனுபவித்தாலும், எத்தனையோ பேர் அனுபவத்தினால் உங்ககிட்ட வந்து அவ்வளவுதான் உன்னுடைய வாழ்க்கை முடிஞ்சுது அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் எதையுமே நம்ப தேவையில்லை. உங்களுக்குள்ள ஜீவன் இருக்குது. எப்படி அந்த ஒரு சின்ன விதை மண்ணை தாண்டி வெளியில் வந்து பெரிய செடியாகி பலன் தருதோ, அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகள், அத்தனை எதிர்ப்புகள் இதையெல்லாம் தாண்டி மேலே வந்து உயர்ந்து ஏசப்பா உங்களை குறித்து வைத்திருக்கிற திட்டம் நிறைவேறும் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை ஒரு உன்னதமான நிலைமையை அடைய போகுது. பிரியமானவர்களே, ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இன்று இரவு எங்களோடு பேசியிருக்கீங்க ஏசப்பா. எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றி ஏசப்பா. என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்கிறேன். அவங்க போகும்போது வரும்போது ஆசீர்வதிங்க. அவங்க இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றுங்க ஏசப்பா. என்னென்ன காரியங்களுக்காக இப்பொழுது ஜெபிக்கிறாங்களோ அதிலெல்லாம் அவர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுங்க ஏசப்பா. அம்மேன். இன்றைக்கு அப்பா எங்களோடு பேசியிருக்கிற இந்த வார்த்தைகளுக்கு அம்மேன் கோடானு கோடி நன்றி ஏசப்பா. அப்பா, எல்லா பக்கமும் பிரச்சனையால் சூழப்பட்டு அழுத்தப்பட்டு மன அழுத்தத்தோடு வேதனையோடு கண்ணீர் விட்டு கொண்டிருக்கும் இந்த பிள்ளைகளுக்கு ஆமேன் ஸ்தோத்திரம் ஏசப்பா. நீங்கள் அப்பா, நீங்கள் இன்று ஸ்தோத்திரம் விடுதலை கொடுத்துருக்கிறமைக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் அந்த சின்ன விதையை நோக்கி அப்பா எங்களுடைய பார்வை போகட்டும் ஏசப்பா. அதுக்குள்ளே இருக்க ஜீவன் எப்படி மண்ணை தாண்டி வெளியில் வர வைக்குதோ அதே மாதிரி அப்பா எங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி எங்களையும் மேலே எழும்ப செய்கிறதுக்கு உம்முடைய ஜீவன் எங்களுக்குள்ளே இருக்குது ஏசப்பா. நீங்கள் உங்கள் ஜீவனையே எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க ஏசப்பா. நாங்கள் சாதாரணமான அப்பா மனுஷங்க அல்ல ஏசப்பா. எங்களுக்குள்ளே நீங்கள் பிழைத்திருக்கிறீங்க ஏசப்பா. உம்முடைய ஜீவன் எங்களுக்குள்ளே இருக்கும்போது எங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையும் அப்பா அதை விட பெருசு இல்லை ஏசப்பா. எதிர்த்து நிற்க முடியாது ஏசப்பா. ஆமேன் ஸ்தோத்திரம் ஏசப்பா. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. நீங்கள் எங்களுக்குள்ளே இருக்கும்போது எங்களால் ஆகாத காரியமும் ஒன்றும் இல்லை ஏசப்பா. ஆமேன் ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஜீவனை கொடுத்திருக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஜீவனுள்ள வார்த்தைகளை கொடுத்திருக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஆமேன் ஸ்தோத்திரம் ஏசப்பா. நன்றி ஆண்டவரே. அப்பா, நாங்கள் எதிர்கொள்கிற பிரச்சனைகள் எவ்வளவு பெருசாக இருந்தாலும் அப்பா, எவ்வளவு வலிமையானதாக இருந்தாலும் எங்களுக்குள்ள வாசம் செய்கிற உம்முடைய ஜீவன் எங்களுக்கு எதிராக வரக்கூடிய எல்லா சக்தியை காட்டிலும் மிக மிக பெரியதாக இருக்குது ஏசப்பா. இதை நாங்கள் இன்றைக்கு அறிந்திருக்கிறோம் ஏசப்பா. எங்கள் கண்கள் திறக்கப்பட்டது ஏசப்பா. நாங்கள் சமாதானத்தில் நிலைத்திருக்கிறதுக்கு அம்மேன் எங்களுக்கு இது பயன்படும் ஏசப்பா. ஸ்தோத்திர ஏசப்பா. எதை குறிச்சும் எங்களுக்கு பயப்படாதபடிக்கு சமாதானத்தில் நாங்கள் நிலைத்திருக்கணும் ஏசப்பா. உம்முடைய சமாதானம் எங்களுக்குள்ளே வரணும் ஏசப்பா. நாங்கள் நினைக்கிறத காட்டிலும் எல்லா பிரச்சனைகளை விடையும் அம்மேன் ஸ்தோத்திரம் அப்பா. நான் என்னை குறித்து நினைக்கிறத காட்டிலும் நான் பயங்கர வலிமையானவன், நான் பயங்கர வலிமையானவள். ஏன் அப்படின்னா எங்களுக்குள்ளே நீங்கள் இருக்கீங்க ஏசப்பா. அம்மேன் ஸ்தோத்திரம் ஏசப்பா. இதை நாங்கள் அறிக்கை இடுகிறோம் ஏசப்பா. எங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளை காட்டிலும் அம்மேன் நாங்கள் ரொம்ப வலிமையாக இருக்கிறோம் ஏசப்பா. அந்த பிரச்சனை எங்களை மேற்கொள்ள முடியாதுப்பா. அது நோயாக இருக்கலாம், கடனாக இருக்கலாம், இல்லை குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம், கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம். அம்மேன் ஸ்தோத்திரம் ஏசப்பா. வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை விட நான் வலிமையானவன், நான் வலிமையானவள் என்பதை நாங்கள் இன்றைக்கு அறிக்கை இடுகிறோம் ஏசப்பா. ஏன் அப்படின்னா மாபெரும் தேவன் அப்பா, உம்முடைய ஜீவன் எங்களுக்குள்ளே இருக்குது ஏசப்பா. நாங்கள் அதை மேற்கொள்வோம்ப்பா. இயேசு கிறிஸ்தின் நாமத்தில் நாங்கள் அதை மேற்கொள்கிறோம்ப்பா. இன்றைக்கும் எங்களுக்கு எதிராக நிற்கக்கூடிய பிரச்சனையை, அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இன்றைக்கு நாங்கள் அதை மேற்கொள்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த பிரச்சனையை நாங்கள் மேற்கொள்கிறோம் என்று அறிக்கை செய்கிறோம் ஏசப்பா. ஆமென். இன்று இரவு நாங்கள் தூங்கும்போது எங்களுக்கு சுகமான உறக்கத்தை கொடுங்கப்பா. நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் இரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனியம், மந்திரம், செய்வனை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து எங்களை விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் எங்களை தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது.